வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி நாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சிக்கலை சந்திக்க போதிய பலமில்லாத மனநிலையை கவலை என்கிறோம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: தப்பு கணக்கிட்டு தானன்று எதிர்பார்த்தால் ஒப்புமா இயற்கை விதி ஒழுங்கமைப்புக்கேற்றபடி அப்போதைக்கு அப்போதே அளிக்கும் சரி விளைவு எப்போதும் மனக்கவலையிட்டு இடர்பருவார் இதை உணரார் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில இயற்கை என்ற போராட்டக்காரனுக்கு எல்லா உயிர்களும் எடுத்தாடும் காய்கள் பீத்தெறிவான் அருள் புரிவான் பிழை என்று கூற யார் பேருலகில் என்று சொல்லி சொல்றாங்க. மகான் திருமூலர் சொல்லும்போது, தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையை முடிச்சை அவிர்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர், சென்னியில் வைத்த சிவனருளாலே என்று சொல்லி சொல்றாங்க. தெய்வப்புலவர் சொல்லும்போது, தவ தனக்குமே இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று தெய்வப்புலவர் சொல்றாங்க. வரிகள் என்ன சொல்லுது? சிக்கலை சந்திக்க போதிய பலமில்லாத மனநிலையே கவலை என்கிறோம் என்று சொல்லி சொல்றாங்க. நாம நமக்கு வரக்கூடிய அத்தனை சிக்கலையும் நாம நுட்பத்தோடு ஒரு ஐவகை அறிவுத்திறனை வளர்த்து கொண்டு நாம சிக்கலை நீக்கி வாழக்கூடிய அந்த ஒரு மனோநிலைய நாம் அந்த அறிவாட்சி தரத்தை வளர்த்து கொண்டு வாழும்போதுதான் நாம கவலை ஒழித்து நாம ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் சிறப்பாக செயல் செய்ய முடியும். ஐவகை அறிவுத்திறன் என்னன்னா, இயற்கை தத்துவ அறிவு, நுண்மான் நுழைபுலன் அறிவு, உள்ளுணர்வு அறிவு, தெரிந்த அறிவு, மெய்யறிவு. இந்த ஐவகை அறிவுத்திறனை நாம தெரிந்து கொண்டு உணர்ந்து அந்த பூர்ண பொருளோடு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு வாழும்போதுதான் நாம மகிழ்ச்சியாக ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழ முடியும். அதான் திருவள்ளுவர் சொல்றாரு, தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று. இயற்கை தத்துவ அறிவு, இறைநிலையே அந்த இறை துகளிலிருந்து பிரபஞ்சத்துல உள்ள கோடான கோடி சூரிய குடும்பங்களாக, ஐந்து பூதங்களாக, ஐந்து முழுத திணிவிலிருந்து ஓரறிவு முதல் ஐயறிவு விலங்கு வரை பரிணாமத்துல மனிதன் இன்று தோன்றக்கூடிய அந்த முதல் மனிதன் முதல் கொண்டு இன்று தோன்றக்கூடிய இந்த மனிதன் வரை இந்த பிரபஞ்சத்துல தன்மாற்றம் இயல்புக்கும் கூறுதலரும் என்ற அந்த முத்திறன்ல இந்த அமைப்பு உருவாகி இருக்கிறது என்ற அந்த இறை ஞானத்தை, இயற்கை தத்துவ அறிவை நாம உணர்ந்து நாம வாழும்போது நாம மனக்கவலைய நீக்கி வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்குள்ள குடிகொள்ளும்.
நுண்மான் நுழைவுடன் அறிவு, தனக்கோ பிறருக்கோ துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம் சொல் செயலை அமைத்து கொண்டு வாழும்போது நமக்கு கவலை இல்லாம வாழலாம். அந்த தூய எண்ணம் பேராசை சினம் அதே போல கவலையாக மாறி நமக்கு பெரும் துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கு. இந்த நுண்மான் நுழைவுடன் அறிவு, உள்ளுணர்வு அறிவு, இன்ட்யூஷனாக இறைநிலையே நமக்குள்ளாக குடிகொண்டிருக்கிறது என்ற அந்த பேருண்மையை மனதில் நிறுத்தி நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழ பழகி கொண்டாலே போதும். இதுதான் மகான்களினுடைய அறிவு நிலை. மகான்களின் அறிவு நிலை மற்றோர் அறிந்து கொள்ள முயற்சித்தால் அதுவும் ஆகா என்று சொல்றாங்க. இயற்கை தத்துவ அறிவு, நுண்மான் நுழைவுலன் அறிவு, உள்ளுணர்வு அறிவு, இந்த தெளிந்த அறிவு இருந்ததுன்னா அந்த மெய்யறிவு நிலையில நாம் அந்த மெய்ப்பொருளோடு எப்போதுமே இரண்டர கரைந்து உறைந்து அந்த நிலையிலேயே இருந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும். அப்ப எல்லா துன்பங்களையும் நாம ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய ஒரு மனநிலை நமக்கு கிடைக்கும். சுவாமி பெரிய செல்வந்தரா வாழ்ந்தாங்க. ஒரு கூட்டுறவு சொசைட்டிக்கு அளவுக்கு அவங்க இந்த கைத்தறி தொழில ஒரு பெரிய ஒரு அளவுல வளர்ச்சி பெற்று சிறப்பாக வாழ்ந்து வந்தாங்க. அவர்களுக்கு ஒரு சிரமம் ஏற்பட்டது. எல்லாத்தையும் இழந்து ஒரு ஓலை குடிசை போட்டு அந்த குடிசையில குடியிருக்கிறாங்க. அப்போ இயற்கை சீற்றத்தால மழை காற்று அடிக்குது. அந்த குடிசையெல்லாம் பிச்சு எரியுது. அவங்க இருக்க இடமில்லாம தவித்து கொண்டிருக்கும் போது அந்த குடிசையில ஒரு ஓரத்துல ஒழுகாத இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு வரிகள் எழுதுறாரு. அதுதான் இயற்கை என்ற போராட்டக்காரனுக்கு எல்லா உயிர்களும் எடுத்தாலும் காய்கள் பீத்தெறிவான் அருள் புரிவான் பிழை என்று கூற யார் பேருலகில் என்று சுவாமிஜி அந்த வரிகள் எழுதுறார். இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு ஞானம் பெறணும் என்று சொல்லி சொன்னா அதற்கு நாம இந்த ஐவகை அறிவுத்திறனை வளர்த்து கொண்டு வாழணுங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றது? சிக்கலை சந்திக்க போதிய பலமில்லாத மனநிலையை கவலை என்கிறோம் என்று நாம சிக்கலை சந்திக்கக்கூடிய அறிவாட்சி தரத்தை வளர்த்து கொண்டு வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.